Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
சொந்த போட்டு இன்ஜினு எல்லாம் இருந்தது.
ஆ
பொண்டாட்டி புள்ள யாரும் என்னை மதிக்கிறது கிடையாது. மதிக்காத கூட மிதிக்காதன்னு சொல்லுவாங்க. அம்மா இனிமேலுக்கு அப்பா வேலைக்கு வர தேவையில்ல அப்படின்னு சொன்னாங்க. அதுலேருந்து நானும் போகிறதில்ல, கூட விட்டு நான் காலி பண்ணி வந்துட்டேன். பொண்டாட்டி பொண்ணு புள்ள 3 பேரும் நல்லா தான் இருக்காங்க. பொண்டாட்டி பிரச்சனை தான், அதனால தான் நான் கிளம்பி வந்தது. அவளே சொல்லுவா, உன்னால் முடியாத காலத்தில் நான் உனக்கு உழைச்சி சம்பாரித்து சோறு போடுறேன் அப்படின்னு சொன்னவெல்லாம் அசிங்கமாக மானாவாரியாக திட்டி அனுப்பிடுவாங்க. அப்படிலாம் இருந்தேன். இப்போ வீட்டை விட்டு வந்து கரெக்டாக 5 வருஷம் ஆயிடுச்சு. யாரும் வந்து தேடவும் இல்லை, கூப்பிடவும் இல்லை, போகவும் இல்லை. என் வழியை பார்த்துன்னு நான் போயின்னு இருக்கேன். பொண்ணுக்கு கல்யாணத்தை அப்போவே கூப்பிடல என்ன. என்னோட நிலமையில நீ இருந்தனாக்கா நீயே போய் பார்க்க போகணும். சாப்பாடுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ஆ
ஒரு 10 ரூபா காசுக்கு கஷ்டப்பட்டேன். காரில் வருவாங்க, ஐயா சாப்பிட்டியா அப்படின்னு கேட்பாங்க.
ஆ
இல்லையா எதுக்கு சாப்பிடுறேன். சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க, 150 கையில் கொடுப்பாங்க. ஏம்மா பசிக்குதுமா, சாப்பாடு வாங்கி கொடுமா, அது வாங்கி கொடுமா, எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. யாருமே எந்த குறையும் சொல்லலை. ஏதோ என் வயிற்று நான் கழிக்குவேன். எனக்கு கோடி கோடி பங்களா கேட்கல, பில்டிங்கே கேட்கல, சட்டை துணி இருக்கணும், நிம்மதியாக சாப்பிட்டு நிம்மதியாக தூங்கணும். மனுஷனுக்கு வாழ்க்கை அது ஒன்று தான்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
வணக்கம்யா.
வணக்கம்பா,
உங்க பேர் என்ன?
என் பேர் சின்னையா, வெசல் நகர்.
உங்க சொந்த ஊர் எது? உங்க கடந்து போயிட்டு இருக்கும்போது பார்த்தா நீங்கள் வந்து இருக்கிறவங்கள்ட்ட வந்து எனக்கு உதவி பண்ணுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க.
பதிவு பண்ணுங்க.
ஸோ எத்தனை வருஷமா இருக்கிறீங்க, ஏன் இருக்கிறீங்க, கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா?
வீட்டில் கோவத்தில் பொண்டாட்டி புள்ள யாரும் என்னை மதிக்கிறது கிடையாது. மதிக்காத கூட மிதிக்காதன்னு சொல்லுவாங்க. சரி, எங்கன்னா போய் நம்ம பிச்சை எடுத்து வாங்கி சாப்பிட்டு நம்ம காலத்தை தள்ளுவோம். இப்போ 4 வருஷ காலமாக இங்கே தான் இருக்கேன்.
இப்போ தங்கத்தை எங்கே தங்கியிருக்கீங்க? பீச்லேயே தங்கியிருக்கீங்களா? இப்போ எங்கே தங்கியிருக்கீங்க இப்போ நீங்கள்?
பீச்சிலே தான் ஒரு இது பில்டிங் ஒன்று கட்டியிருக்காங்க.
பீச் எங்கேயேவா? அங்கே எப்படி காசு கட்டியா இல்லை சும்மா தானா அப்படி?
சும்மா ஃப்ரீ தான். நம்ம எங்கள் ஆளுங்கள்லாம் ஃப்ரீ தான்.
ஆ.
ஃபிஷர்மேனுக்கு மட்டும் எல்லாம் ஃப்ரீ தான்.
ஓ, நீங்கள் ஃபிஷர்மேனா?
ஆமாம்,
எத்தனை வருஷமா நீங்கள் இந்த ஃபிஷர்மேனாக இருந்தீங்க?
நான் பிறந்ததுலேருந்து ஃபிஷர்மேனாக தான் இருந்தேன். எனக்கு இந்த கெட்ட பழக்கம் இருக்குது. இந்த தண்ணி சாப்பிட்றதுனால கை கால் ஆட உதற ஆரம்பிச்சு. அதனால் எங்கள் பிள்ளைங்களே பார்த்துட்டு, அம்மா இனிமேலுக்கு அப்பா வேலைக்கு வர தேவையில்ல, கடலுக்கு வர தேவையில்ல அப்படின்னு சொன்னாங்க. அதுலேருந்து நானும் போகிறதில்ல. வீட்லேயும் பிரச்சனை ஆயிடுச்சு. கூட விட்டு நான் காலி பண்ணி வந்துட்டேன்.
சரி, உங்கள் கல்யாணமே எத்தனை வருஷம் ஆகுது?
என்ன கல்யாணம் ஆகி ஒரு இருக்கும்போது ஒரு 40 வருஷம் இருக்கும்.
40 வருஷம் இருக்குமா? குடும்பத்தில் மொத்தம் எத்தனை பேர் உங்கள் குடும்பத்தில்?
எங்கள் குடும்பத்துலையா நாங்கள் மொத்தம் 5 பேர் தானேப்பா. ஒரு பொண்ணு, 2 பையன், நாங்கள் 2 பேர், 5 பேர் தான் எங்கள் குடும்பத்தில்.
வீட்டை விட்டு வெளில வந்துட்டீங்க, எதுவும் தேடலையா, எதுவும் பண்ணலையா?
யாரும் வந்து தேடவும் இல்லை, கூப்பிடவும் இல்லை, போகவும் இல்லை. என் வழியை பார்த்துன்னு நான் போயின்னு இருக்கேன்.
நீங்களா போய் பார்த்தீங்களா? இல்லை இத்தனை வருஷமாச்சு, நம்ம மனைவியாச்சு, நம்ம பசங்களாச்சு.
அது அந்த மனைவி ஆசை ஆசை ஆசைன்னு எனக்கு ஆம்பளைங்களுக்கு ஆசை இருக்கும். ஆனால் அந்த அம்மா கேட்ட கேள்விக்கு அவன் எந்த ஆம்பளையும் போக மாட்டாங்க. பொண்ணுக்கு கல்யாணத்தை அப்போவே கூப்பிடல என்ன.
ஓ, பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சா?
உங்களுக்கு எப்படி தெரியும் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு? உங்க கூப்பிடல சரி. உங்களுக்கு எப்படி தெரியும் கல்யாணம் ஆயிருக்கு?
ஏன்பா ஓடத்துலேருந்து எவ்வளோ பேர் வராங்க என்கிட்ட சொல்லுவாங்க, உன் பொண்ணு கல்யாணத்துக்கு போகலையா அப்படின்னு.
ஆ.
கூப்பிட்டா தான் நான் போகிறது.
அது எந்த அளவுக்கு உங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா, நீங்க வளர்த்த பசங்களாச்சே.
வளர்த்த பசங்க தான், அந்த அளவுக்கு அதுங்க பார்த்தா நான் ஒன்றை பார்ப்பேன். என் மனசு அவ்வளோ வெறுப்பாக இருக்கும்.
யார் சொன்னது உங்கள்ட்ட? மொத பையனா, 2வது பையனா? நீ கப்பலுக்கு போக வேணாம் இனிமே. நம்ம நீ வீட்டிலேயே இருந்துரு. உனக்கு உடம்பு சரியில்ல. இது அப்படிலாம் சொன்னது.
ஃபஸ்ட்டு பையன் போவான்.
ஃபர்ஸ்ட்டு பையன் தான் நீங்க போ வேணாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் குடும்பத்த பார்த்துக்கிட்டது யாரு? நீங்க போகல சரி. நீங்க போகாம வீட்லயே இருந்தீங்க. அதுக்கப்புறம் உங்க குடும்பத்த பார்த்துக்கிட்டது யாரு?
அதுக்கப்புறம் இப்போ 2 பையன் இருக்கான், பொண்ணு இருக்குது, அதுங்க பார்த்துக்கும்.
ஆ. ஆ.
நான் ஏதோ சும்மா ஒரு டைம் போவேன், ஒரு டைமில் வர போக மாட்டேன்.
ஆ.
அப்படியே நாளுக்கு நாள் என்னோடய வயசாக வயசாக வேலை குறைஞ்சி போச்சு.
இப்போ உங்களுக்கு எத்தன வயசு?
எனக்கா 68 வயசு.
இப்ப இத்தன வயசாயும் திரும்ப குடும்பத்த நீங்க ஏதோ சொல்றீங்க, சரி வீட்ல இருந்து இனிமே அவங்க மதிக்கல, அதனால நான் மதிக்கல அப்படின்னு சொல்றீங்க. இப்ப 68 வயசாயிடுச்சு. இப்ப கூட உங்களுக்கு வந்து ஒரு ஒரு தடவ போய் பார்க்கக்கூடாது, ஒரு தடவ போகக்கூடாதுன்னு தோணல?
இந்த என்னோடய நிலமையில நீ இருந்தனாக்கா நீயே போய் பார்க்க மாட்ட. அது மாரிலாம் நடந்துக்குது.
உங்க சொந்தக்காரங்க யாராச்சும் வந்து பார்த்தாங்களா உங்கள? உங்க சுத்தி நெறைய பேர் இருந்திருப்பாங்க. வந்து உங்கள பார்த்தாங்களா? இல்ல ஏன்டா ஏன் இவ்வளோ வீராப்பு இருக்கு உங்களுக்கு உனக்கு வர வேண்டியதானே அப்படிலாம் சொல்லியிருக்காங்களா?
சொந்தக்காரங்க ஏதோ இருக்குதா இந்த ஊரில் ஒட்டிவாக்கம் குப்பத்தில்.
ம்.
நான் ஃபிஷர்மேன் தான், குப்பத்தில் தான் சொந்தக்காரர் நிறைய பேர் இருக்காங்க.
அவங்கலாம் சொன்னது இல்லையா? போய் குடும்பத்த பார்க்க வேண்டியதானே அப்படிலாம் சொல்லியிருக்காங்களா இல்லையா? அவங்கலாம் வந்து இல்ல
அவங்களாம் பல முறை சொல்லியிருக்காங்க, பல முறை சொல்லியிருக்காங்க.
ஆ.
நான் போக மாட்டேம்மா, உன்னால் முடிஞ்சால் உதவி செய், இல்லைன்னா விட்டுரு அப்படின்னு நானே பல முறை சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
நான் வந்து வீட்டை விட்டு வந்து கரெக்டாக 5 வருஷம் ஆயிடுச்சு.
ஆ.
5 வருஷ காலத்தில் இப்படி தான் நம்ம பிள்ளைங்கள கேட்பேன், ஏம்மா பசிக்குதும்மா, சாப்பாடு வாங்கி கொடுமா, அது வாங்கி கொடு, எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. யாருமே எந்த குறையும் சொல்லலை, நல்லபடி வாங்கி தருவாங்க, காசு தருவாங்க. இப்போ
எப்ப காலையிலேயே வந்துருவீங்களா? இல்ல எப்படி நீங்க?
காலையில் வரமாட்டேன்பா, சாயந்தரம் ஒரு 3:30 மணிக்கு மேலே ஆனால் தான்.
ஆ.
இப்போ நான் வரும்போது எப்படி அந்த டைமு அந்த வெயிலில் காலையில் வந்து ஏன்பா சாகுறது, அந்த 3:30 மணிக்கு வருவேன்.
ம். ம். ம்.
பீச்சுக்கு வர ஜனங்கள்லாம் இப்படி உட்காந்துருப்பாங்கல்ல, எம்மான்னு கேட்டாங்க எல்லாம் கொடுப்பாங்க.
ம். ம்.
எதை ஏமாற்றி நான் கழுவிடுவேன்.
சரி இப்ப நைட்டுக்கு சரி, காலைக்கு மதியத்துக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க? அதுக்கு சாப்பாடுக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
காலையில் மத்தியானம் காலையில் பொழுது விடிஞ்சா எத்தனை புண்ணியாக இருக்காங்க, யாருன்னா வாங்கி சாப்பிடலாம்.
ஆ.
குப்பத்திலே போகிறதுக்கு ஆள் இருக்காங்க.
ஆ அங்க அவங்கள்ட்ட கேட்டு இப்போ போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு இதெல்லாம் நான் 5 வருஷமா வெளில வந்திருக்கீங்களா?
ம்
அதெல்லாம் யார் இது பண்ணுவா உங்களுக்கு?
இருக்குது இருக்குது.
எல்லாம் வச்சிருக்கீங்களா? சரி இப்ப நீங்க இப்ப எடுக்கிற காசு ஏதாச்சும் சேமிப்பு உங்களுக்குன்னாச்சும் உடம்பு சரியில்லாம போறது செலவழிக்க ஏதாச்சும் வச்சிருக்கீங்களா? இல்ல எடுக்கிற இதே கரெக்ட்டா இருக்கா உங்களுக்கு டெய்லிக்கு? இதுக்கே சரியா இருக்குடா இது அப்படின்னு.
என்னப்பா ஒரு 100 ரூபா 5 ரூபா 100 ரூபா 50 ரூபா மிச்சப்படும்.
ஆ.
அதை கொண்டுக்கிட்டு ஒரு சேமிப்பு மாதிரி கொடுத்து வைக்கிறேன் கடையில்.
ஆ. ஆ.
தேவைப்பட்டா.
தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம், நம்ம கஷ்டத்துக்கு வாங்கிக்கலாம்.
சரி, இப்ப 4, 5 வருஷமா பிச்சை எடுக்கிறேன்னு சொல்றீங்க. கொரோனா அப்பலாம் அப்ப நீங்க இங்க தான் இருந்திருப்பீங்க.
ஆமாம், கொரோனாவெல்லாம் இங்கே தரோம்.
அப்ப எப்படி உங்க கொரோனா அப்பலாம் பீச் சைட்லாம் அவ்வளோ கட்டுப்பாடுலாம் போட்டாங்க, வரக்கூடாது.
கட்டுப்பாடு போட்டாது ரொம்ப கஷ்டப்பட்டேன் பாப்பா.
என்ன எதுவுமே எல்லாம் கஷ்டப்பட்டீங்க?
சாப்பாடுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ஆ.
ஒரு 10 ரூபா காசுக்கு கஷ்டப்பட்டேன். இந்த கொரோனா டைமில் ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ம். ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணாங்களா அப்பையில வந்து? ஏதாச்சும் உங்களுக்கு வந்து சாப்பாடு ஏதாச்சும் அப்ப அந்த கொரோனா காலத்துலனா கிட்டத்தட்ட முதல்ல ஒரு 27 நாள், அதுக்கப்புறம் ஒரு 3 மாசம், அப்புறம் நிறைய போட்டிருந்தாங்க.
ஒரு நிறைய போட்டிருந்தாங்க. ஒரு ஒரு டைமில் காரில் வருவாங்க.
ஆ.
காரை நிறுத்தி வச்சுட்டு கூட ஐயா சாப்பிட்டியா அப்படின்னு கேட்பாங்க.
ஆ.
இல்லையா எதுவுமே சாப்பிடல. சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க, 150 கையில் கொடுப்பாங்க.
ஆ. அத வச்சு இது பண்ணிக்குவீங்களா?
அதை வச்சு
சரி, இப்ப நீங்க சொந்தமா போட் வச்சிருக்கீங்களா?
சொந்த போட்டு இன்ஜினு எல்லாம் இருந்தது.
ஆ.
பெரிய பையன் இருந்தான் பாரு, பெரிய பையன் செத்துட்டான்.
ஆ. ஆ.
அதனால் எல்லாத்தையும் விற்றுட்டாங்க.
வீட்ல எல்லாம் வித்துட்டாங்க. நீங்க எதுவும் இது பண்ணலையா?
நான் எது இது பண்ணல, நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, நம்மளால் முடியாது, ஒதுங்க வேண்டியது தான்.
ஆ. ஆ. இப்போ உங்களுக்கு இப்ப எல்லாருமே நல்லா இருக்காங்களா குடும்பத்துல? தெரியுமா ஏதாச்சும் யாராவது சொல்லியிருக்காங்களா? இல்ல அவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க, என்ன பண்றாங்க அப்படிலாம்?
ஆனால் யாரும் சொன்னாங்களோ சொல்லி அது எனக்கு தெரியாது.
ஆ.
ஆக மொத்தம் பொண்டாட்டி, பொண்ணு, புள்ள 3 பேரும் நல்லா தான் இருக்காங்க.
ஆ. போய் பொண்ண பார்க்க கூட இல்ல கல்யாணம் ஆயிடுச்சுன்னு.
பொண்ணெல்லாம் பார்த்துருக்கேன்ப்பா, எத்தனை 2-3 டைம் போய் பார்த்துருக்கேன்.
ஆ.
ஆனால் அங்கெல்லாம் போய் நீ சொல்கிற மாரி வசிக்க மாட்டேன்.
உங்க பொண்ணு சொல்லலையா இருக்க வேண்டியதானப்பா என் கூட அப்படின்னு சொன்னது இல்லையா? என் கூட இருந்துருங்க, ஏன் அப்படி போறீங்க?
அது டெய்லி சொல்லும் தான். நான் போனாப்போ சாப்பிட்டேப்பா, இந்த தெரியாத காசு தரோம், இந்தப்பா 100 ரூபா 150 ரூபா கொடுக்கும், இந்தப்பா நீங்கள் என்ன போய் சாப்பிட்டு வா அப்படின்னு.
ஆ. ஆ. ஆ.
அதே சாப்பிட்டு வந்து சோறு சாப்பிட்டு படுக்கிற டைமில் கூட சொல்லுவேன், எப்பா இன்றைக்கி எங்கேயும் போகாத, இங்கேயே தங்கிட்டு காலையில் போப்பா அப்படின்னு.
உங்களுக்கு தேவை ஏதாச்சும் இப்ப இருக்கா? எனக்கு இந்த உதவி பண்ணா போதும்ப்பா, எனக்கு இருக்க இந்த காலத்தை நான் ஓட்டிடுவேன், இல்லை ஏதாச்சும் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னா நீங்க என்ன நினைப்பீங்க? அது நீங்க உங்க பிரச்சனை என்ன, இதுமாதிரி இருந்தா போதும்.
எனக்கு ஒன்றும் தேவையில்லப்பா. நான் வந்து நல்லா பசியில்லா சாப்பிட்ணும், சட்டை துணி இருக்கணும் போட்டுக்கிறதுக்கு, அவ்வளோதான்.
ம்.
எனக்கு கோடி கோடி பங்களா கேட்கல, பில்டிங்கே கேட்கல.
ம். சாப்பாடு இருந்தா எனக்கு போதும்.
நிம்மதியாக சாப்பிட்டு நிம்மதியாக தூங்கணும்.
ம்.
மனுஷனுக்கு வாழ்க்கை அது ஒன்று தான்.
நீங்க முத முதல்ல வந்து யாசகம் கேட்கும் போது தோணலை, என்னடா நம்ம இவ்வளவு பெரிய குடும்பத்தை விட்டுட்டு நமக்கு வந்து தொழில் இருந்துச்சு.
என்ன பண்ணுறது, இப்போ சொல்ல சொல்ல தானே தெரியுது. அப்படிலாம் இருந்தோம்.
அப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு யாசகம் கேட்கும் போது தோணலையே, என்னடா சரி நம்ம வந்து இப்படி கேட்குறோமே, நம்ம கூச்சமா உங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படி இருந்து.
என்ன கூச்சம் இருக்குதுப்பா, என்ன கூச்சம் இருக்குது?
ம்.
நான் என்ன வயசு பொண்ணா வயசு பிள்ளையா? வயசான மனுஷன். ஏம்மா ஐயா அப்படின்னு கேட்டால் கொடுப்பான், எல்லாரும் கொடுக்குறாங்க. யார் மேலேயும் எந்த குறை சொல்லல.
ம். நார்மலா உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகுது ஏதாச்சும் ஒரு விஷயம்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்க நீங்களே போய் பார்த்துக்குவீங்களா? ஏதாச்சும் வந்து ஏதாச்சும் உதவி பண்ணுவாங்களா சுத்தி இருக்கிறவங்க?
சுற்றி இருக்கிறவங்க உதவி பண்ண மாட்டாங்க. கொட்டியாத்து குப்பத்தில் இருக்காங்க பாரு, ஃபிஷர்மேன் மீனவர் அத்தனை பேரும் 700 பேர் இருக்காங்க.
ஆ. ஆ.
நான் கொஞ்சம் உடம்பு சரியில்லை இருந்தால் கூட அந்த ஊர் தலைவர் பஞ்சாயத்தார், என்னய்யா உனக்கு உடம்பு அப்படின்னு, என்னால் எதுவும் நடக்க முடியல, போக முடியல, தலை வலிக்குது, ஜுரம் அடிக்குது அப்படின்னு சொன்னாக்கா ஊர் பஞ்சாயத்தார் கொடுத்து அனுப்புவாங்க 500 1000.
ம்.
அதெல்லாம் எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்கப்பா.
ம். இருந்தாலும் நம்ம இத நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்னு தான் நீங்க வந்து யாசகம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஏசுங்க.
இப்ப உங்க டெய்லி வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஓகே. இப்ப மதியத்துக்கு வந்து இந்த வெயில்ல வரீங்க, இதெல்லாம் பண்றீங்க. ஸோ மதிய சாப்பாடுக்கு வந்து அங்கருந்து சாப்பிட்டு வருவீங்களா? இல்ல இங்க வந்து யாசகம் கேட்டதுக்கு அப்புறம் தான் இங்க தானா?
மத்தியானம் சாப்பாடு ஏதோ கொஞ்சம் அங்கேயே சாப்பிட்டு வருவேன்.
சாப்பிட்டு தான் அங்க வருவீங்க. சரி, இங்க வரும்போது ஏதாச்சும் உங்க ஏதாச்சும் பிரச்சனை நடந்திருக்கா? வந்து யாசகம் கேட்கும்போது இங்க நிறைய பேர் வந்து கேட்டிருப்பீங்களே, ஏதாச்சும் பிரச்சனை நடந்திருக்கா? வேற ஏன்டா பிச்சை என்கிட்டலாம் இங்க
அதெல்லாம் யாரும் கேட்கல.
இதுவரை உங்க வாழ்க்கையில நடந்த பெரிய பிரச்சனை என்ன? எது ஐயோ இந்த பிரச்சனையால தான்டா என் லைஃப் வாழ்க்கை இப்படி மாறிச்சுன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
அதுமாரி பிரச்சனைலாம் இல்லை. எனக்கு ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னாக்கா வீட்டில் பொண்டாட்டி பிரச்சனை தான். அதனால தான் நான் கிளம்பி வந்தது. அவளே சொல்லுவாள், உன்னால் முடியாத காலத்தில் நான் உனக்கு உழைச்சி சம்பாரித்து சோறு போடுறேன் அப்படின்னு சொன்னவெல்லாம் அசிங்கமாக மானாவாரியாக திட்டி அனுப்பிடுவாங்க.
உங்களுக்கு என்னென்ன வேலை தெரியும்? நீங்க என்ன வேலை செய்வீங்க?
ஏதோ எனக்கு முடிஞ்ச வேலை, என் வயசுக்கு தகுந்த வேலை கொடுத்தா செய்வேன். என் வயசுக்கு தகுந்த மாதிரி எங்கேயும் போகாத ஒரே இடத்துல இருந்து செய்ய சொன்னால் செய்வேன்.
உங்க பசங்கெல்லாம் வந்து உங்களை விட்டுட்டாங்க, ரொம்ப இது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றீங்களே, அதே மாதிரி வந்து இப்போ இந்த காலத்துல நிறைய பசங்க அவங்க அப்பா அம்மா வந்து இதுமாதிரி விட்டுட்டு போயிறாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு என்ன சொல்கிறது, அதாவது அப்பா அம்மா விட்டு போகிறது தப்புப்பா, அது புரியுதா? உங்களை பெற்று ஆளாக்கி வளர்த்து, நாங்கள் எதுக்கு பெற்று ஆளாக்கி வளர்த்தோம்? எங்களை விட்டு போகிறதுக்காக வளர்த்தோம்? உங்களை ஆளாக்கி விட்றதுக்காக வளர்த்தோம். நாளைக்கு ஒரு காலத்தில் எங்களை காப்பாற்றணும்னு சொல்லி தானே உன்னை எல்லாத்தையும் செய்தோம். இப்போ என்னை விட்டு போனால் எப்படி விட்டு போவ? அப்பா அம்மாவை நல்லபடி பாருங்கள், அதை தான் சொல்ல முடியும்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Taste Daily. Taste the Daily.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.